ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இறுதி வாய்ப்பு இது. ஒரு நிமிடம் கேள். இது சாய்பாபாவின் உத்தரவு என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் ஏற்படும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் அது இருள் நீங்கி வெளிச்சமாகும். நம்பிக்கையோடு காத்திரு, வெற்றி நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். இதுவரை எதுவும் நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதற்கான நல்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கப் போகிறது உன் வாழ்க்கையில். பிறகு பார், என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். துன்பப்பட விடமாட்டேன் என் பிள்ளையே. சில நேரங்களில் வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போலத்தான் இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவை எல்லாம் வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என் செல்லப்பிள்ளையே, நீ சாதிக்க வேண்டும். ஏனென்றால் நீ சாதிப்பதற்கு இந்த பிரபஞ்சத்தில் நிறைய இருக்கிறது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும். ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் மட்டும் போதும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஜெயித்து முன்னின்று உன் குடும்பத்தாருக்கு எல்லோருக்கும் பெருமையை சேர்த்து தருவாய். நமக்கு எப்போதும் எந்த சூழலும் வழி உண்டு. எந்த ஒரு சூழலிலும் நிச்சயமாக ஒரு வழி இருக்கும். சாமர்த்தியம், திறமை மற்றும் வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை கண்டிப்பாக இருக்கும். அவரவருக்கு எந்த ஒரு திறமை எது சரியென்று வருகிறதோ அந்த திறமையை சரியான நேரத்தில் வெளிக்காட்டினால் உன் வாழ்க்கை திறம்பட நன்றாக வளர்ந்துவிடும். அந்த மாதிரியான திறமைகளை போட்டு முடக்கி வைத்து என்னால் எதுவும் முடியாது, என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று நீயாக நினைத்து கொண்டு நீயாகவே புலம்பி ஏன் நீ உன் குடும்பம் உன்னை சுற்றி உள்ளவர்களையும் நீ நிம்மதி இழக்கச் செய்து விடுவாய். ஆகவே நமக்குள் உள்ள சக்திகளை வெளிப்படுத்தி நிச்சயமாக காட்ட வேண்டும். பிறகுதான் உன் எதிர்காலம், உன் விருப்பங்கள் எல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது என்று நீ அப்பொழுது உணர்ந்து கொள்வாய். பிறகு உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான் இருக்கப் போகிறது. என் செல்லப்பிள்ளையே, எட்டாத உயரத்தில் செல்லப் போகிறாய். உன்னை பார்க்க வேண்டும் என்றால் எல்லோரும் வரிசையில் நின்று பார்க்கத்தான் வேண்டும். ஆம், அந்த அளவிற்கு நீ பெரிய ஆளாகி விடுவாய் என்றுதான் நான் சொல்கிறேன்.
உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னோக்கி சென்று கொண்டே இரு. என் செல்லப்பிள்ளையே, கடவுளின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். நான் சொன்ன வாக்கில் தான் இருக்கிறது, திறமை உன்னுள் இருக்கிறது என்று. பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. ஏனென்றால் உன் திறமையை நீ வெளிப்படுத்தி காட்டப் போகிறாய். உனக்கான தனித்திறமை நிச்சயமாக இருக்கிறது. அது எது என்று நீ சற்று யோசித்து பார்த்தால் உனக்கான திறமை நிச்சயமாக உனக்கு தெரியும். அதை வெளிக்காட்டும் பொழுது அது பூதாகரமாக வெடித்து எல்லோரையும் ஆச்சரியப்பட வைத்து அது உனக்கு பல வெற்றி கனிகளை தந்துவிடும். அந்த நேரத்தில் பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறிவிடும். உன்னை எப்போதுமே குறைவாக நினைத்தவர்கள் அந்த இடத்தில் உன் பெருமைகளை அறியும் நேரம் வந்துவிடும். ஆகவே உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது என்றுதான் உன் சாயப்பா சொல்கிறேன். என் செல்லப்பிள்ளையே, நீ நல்ல நிலைக்கு வந்துவிட்டாய். ஏனென்றால் உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. திடீர் திருப்பத்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. சில நேரத்தில் என் நாமத்தை சொல். உனக்கு கஷ்டமான நேரத்தில் ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என்னை மனதார இந்த மந்திரத்தை சொல். பிறகு பார், உனக்குள்ள திறமைகளை நான் வெளிக்கொண்டு வந்து விடுவேன். ஆம் செல்லமே, மகிழ்ச்சியாக இரு. ஏனென்றால் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் என் செல்ல பிள்ளை என்னை முழுமையாக நம்புகிறாய் அல்லவா? என் வாக்கு என்றும் பொய்யாகாது. வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேற்றம் அடைவாய். என் செல்ல பிள்ளைக்கு தெரியும் நீ எவ்வளவு பாரம் சுமப்பாய் என்று. ஆதலால் அதற்கு தகுந்த போல்தான் உனக்கு நான் பாரத்தை சுமக்கும் அளவிற்கு உனக்கு நான் மகிழ்ச்சியை கொடுப்பேன். ஏனென்றால் உனக்கு மகிழ்ச்சியை அளவுக்கு மேல் அளவுக்கு அதிகமாக மகிழ்ச்சி வந்தாலும் சிக்கல்தான். ஆகவே அந்த மகிழ்ச்சி வரும் நேரத்தில் மௌனமாக இருந்து அதை எப்படி வெளிக்காட்ட வேண்டும் என்பது முக்கியம். சில நேரத்தில் உனக்கு பல பிரச்சனைகள் வரும்போது அதை எப்படி சமாளிப்பது என்று உனக்கு நான் வழிகாட்டுவேன் என்று சொன்னேன் அல்லவா? அதே நேரத்தில் அந்த பிரச்சனைகளெல்லாம் முடிந்த பின் நீ எனக்கு நன்றி சொல்வாய். சில சாய் என்னுடைய பக்தர்கள் சில பேர் எப்படி தெரியுமா, எனக்கு அவர்களுக்கான பல பிரச்சனைகள் வரும்பொழுதுதான் என்னை நினைக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் சாயப்பா என்னை காப்பாற்று என்று நினைக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய வாழ்வில் பல நல்ல நிகழ்வுகள் நடந்து கொண்டே தான் இருந்திருக்கும்.
அந்த நல்ல நிகழ்வுகள், பல நல்ல நிகழ்ச்சிகள், பல மங்களகரமான நிகழ்ச்சிகள் அவர்கள் வீட்டில் நல்ல ஒரு விசேஷங்கள் நடக்கும் பொழுது, நடந்து நல்லபடியாக முடிந்து அதில் நிம்மதியாக அடைந்த பொழுது சாயப்பா என்று அவர்கள் எனக்கு நன்றி கூற மறந்து விடுகிறார்கள். நான் கேட்டு பெறவில்லை. எல்லா நிலத்திலும் எந்த ஒரு இடத்திலும் ஒரே சமமாக இருக்க வேண்டும். இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் கடவுளுக்கு நன்றி சொல். சாயப்பா, எனக்கு இன்று நிம்மதியான வாழ்க்கை கொடுத்தாய், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கையை இன்னைக்கு நான் கடந்து சென்று விட்டேன், எனக்கு நல்லது ஒரு பொழுதை இன்னைக்கு அமைத்து விட்டாய் என்று என்னிடம் நன்றி சொல். அதே நேரத்தில் எனக்கு பிரச்சனைகள் இருக்கிறது என்று நீ சொல்லும் பொழுது அதையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அதை எப்படி நிவர்த்தி செய்வது என்று நான் பார்த்து கொண்டுதான் உனக்கு நிவர்த்தி செய்து உன் மகிழ் மனம் அந்த இடத்தில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்து விடுவேன். ஆகவே என் செல்லப்பிள்ளையே, நீ பயணம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் எந்த ஒரு இடத்திலும், அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அன்னம் வேண்டி வருவோரை வயிறு புடைக்க பசியாற்றி அனுப்பிவிடு. அது 1000 ஜென்மங்களின் புண்ணியம் உனக்கு கிடைக்கும். அதேபோல் இந்த சாயப்பாவை நம்பிக்கையோடு என்னை வேண்டுபவர்களின் துன்பங்களை போக்கி அவர்கள் நலமோடும் வளமோடும் வாழ நிச்சயமாக உன் சாயப்பா நான் அருள் புரிவேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. ஆகவே இறுதி வாய்ப்பு என்று சொன்னேன் அல்லவா, உனக்கானது இறுதி வாய்ப்பு தான். அதை தவற விட்டு விடாதே. ஆம், இது சாய்பாபாவின் உத்தரவு அல்ல, அருள் வாக்கு. ஓம் சாய்ராம். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.